கோவை மாவட்டம் மதுக்கரை மரப்பாலம் அருகே அமைந்துள்ள பல நூற்றாண்டுகள் பழமையான தர்மலிங்கேஸ்வரர் கோவிலில் கடந்த பல ஆண்டுகளாக நடந்ததாக கூறப்படும் பெரிய அளவிலான பொருளாதார முறைகேடுகள் ஆவண மோசடிகள் மற்றும் தன்னிச்சை நிர்வாகம் தொடர்பான புகார்களுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு விசாரணை முடிந்து அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தொழிலதிபர் கண்ணன் பேட்டி கோவை மாவட்டம் மதுக்கரை மரப்பாலம் அருகே அமைந்துள்ள பல நூற்றாண்டுகள் பழமையான தர்மலிங்கேஸ்வரர் கோவிலில் கடந்த பல ஆண்டுகளாக நடந்ததாக கூறப்படும் பெரிய அளவிலான பொருளாதார முறைகேடுகள் ஆவண மோசடிகள் மற்றும் தனிச்சை நிர்வாகம் தொடர்பான புகார்களுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு விசாரணை முடிந்து அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது கோவில் வாழ்நாள் அரங்காவலராக இருந்த கிருஷ்ணசாமி மற்றும் அரசு போக்குவரத்து துறையில் பஸ் ஓட்டுநராக பணிபுரிந்தும் துறை அனுமதியின்றி அரங்காவலராக செயல்பட்ட திருமூர்த்தி உள்ளிட்ட பலர் மீது மோசடி கணக்கு மறைவு அனுமதி இல்லாத கட்டுமானம் கோவில் நிலங்களை மறைத்து வைத்தல் நன்கொடை கணக்கில் காட்டாமை உள்ளிட்ட பல புகார்கள் எழுந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக தொழிலதிபர் சி கே கண்ணன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர நீதிமன்றம் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் குழுவை நியமித்து விசாரணை நடத்த உத்தரவிட்டது அதிகாரிகள் குழுவின் விசாரணையில் அனுமதியின்றி அறங்காவலர்கள் நியமித்தல் இருபத்தி ஏழு இளைப்பாறு மண்டபங்கள் கட்டப்பட்டும் எந்த வரவு செலவு பதிவு இல்லாத கோவில் பெயரில் வங்கி கணக்கே இல்லாமல் நன்கொடைகள் மறைக்கப்பட்டு மோசடி நடந்தது மதுக்கரையில் உள்ள ரூபாய் ஒன்று நூற்றி இருபத்தி ஐந்து கோடி மதிப்பிலான இருபத்தி எட்டு புள்ளி பதினைந்து ஏக்கர் கோவில் நிலம் பதிவேடு இன்றி மறைக்கப்பட்டது பௌர்ணமி பிரதோஷம் உள்ளிட்ட விசேஷ நாட்களில் இடைக்கால உண்டியல் வருவாய் கணக்கில் காட்டப்படாதது தங்கம் வெள்ளி காணிக்கை பொருட்கள் பதிவேடு செய்யப்படாதது உள்ளிட்ட இருபத்தி ஒன்பது குற்றச்சாட்டுகளும் ஆதாரத்துடன் நிரூபிக்கப்பட்டன இதற்கிடையில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டுமே முழுமையான கணக்கெடுப்பின் மூலம் கோவிலுக்கு எழுபது லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரத்தி முன்னூற்றி எழுபது வருவாய் வந்துள்ளது தற்போது கோவில் பயிரில் ரூபாய் பன்னிரண்டு லட்சம் வங்கி டெபாசிட்டாகவும் உள்ளது அனைத்து புகார்களும் உண்மை என நிறுவனமாகியதை அடுத்து இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர் ரமேஷ் கிருஷ்ணசாமியை வாழ்நாள் அரங்காவலர் பதவியிலிருந்து நிரந்தரமாக நீக்கும் உத்தரவு பிறப்பித்துள்ளார் மேலும் கடந்த முப்பது ஆண்டுகளில் கோவில் நடந்ததாக கூறப்படும் மோசடி பணத்தை மீட்டு கோவிலுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்றும் பக்தர்கள் தமிழக அரசிடம் வலியுறுத்தி வருகின்றனர் என தெரிவித்தார் முன்னாள் இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மிக பரப்பி பெற்ற தர்மலிங்கேஸ்வரர் கோயில் தர்மலிங்கேஸ்வரர் கோயிலோட ஒரு இஷ்யூவை அங்கே முன்னாடி நான் கொண்டு வந்தேன் பத்திரிகை நண்பர்களுடைய துணையால் உயர்நீதிமன்றத்தினுடைய முறையான வழிகாட்டுதலின் பேரில் எச்ஆர்எம்சனுடைய சிறப்பான நடவடிக்கையின் பேரிலும் தமிழக அரசினுடைய நடவடிக்கையின் பேரில் இன்று அந்த கோயிலுக்கு ஒரு விதிவு ஏற்பட்டு சரியான தீர்வு காணப்பட்டு இருபத்தெட்டு குற்றச்சாட்டுகள் முன்னாள் டிரஸ் ஆர்கே ஆர் கே கிருஷ்ணசாமி அவர்கள் பேரும் பஸ் டிரைவர் திருமூர்த்தி அவர்கள் பேரும் குற்றச்சாட்டு நிறுவனமாகி இடைக்கால தடை விதித்திருந்தார்கள் அவர்களுக்கு இப்பொழுது நிரந்தர நீக்கம் செய்து அவர்கள் மேல் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது அதனுடைய ஹெச்ஆர்என்சி கோர்ட்டினுடைய ஆர்டர் காப்பியும் நான் உங்கள் சப்மிட் பண்ணுறேன் அதில் என்ன இஷ்யூன்னு பார்த்திங்கன்னா பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி அது மிக தொன்மையான கோயில் அந்த சிவன் வந்து தானாக தோன்றியதாக வரலாறு ராஜராஜ சோழன் கூட அங்கே வந்து பூஜை பண்ணினதாக ஐதீகம் ராமர் வனவாசம் போனது அங்கே அவருக்கு பாதுகாப்பில் இந்த தருமர்செல்லாம் எங்கே இருக்குது அதில் மிக சிறப்பு சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி கிரிவலம் பதினஞ்சு ஆண்டுகளாக நான் கிரிவலத்துக்கு அன்னதானம் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்போ தலைவர் ஆர்கே வந்து இங்கே எல்லை மகாளியம்மன் கோயில் மிக சிறப்பாக பண்ணிகிட்ருக்கீங்க இந்த கோயிலும் வந்து வரவ செலவெல்லாம் அந்த மாதிரி பண்ணி நீங்கள் சரி பண்ணி தரணும்னு என்னை கொண்டு வந்து இன்செட் பண்ணாங்க ஒரு ஆண்டில் தொண்ணூறு லட்சத்துக்கு பக்கமாக வருமானம் வந்துச்சு அதை முறைப்படுத்தி நான் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணலான்னு சொன்னப்போ அவரே சொன்னார் இது வந்து ஐம்பத்தி நாலுலேருந்து ஹெச்ஆர்என்சி கோயில் நம்ம வந்து இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ண முடியாதுன்னு சொன்னதில் வாத விவாதங்கள் வந்து நான் அந்த கோயில் ட்ரஸ்டி பதவி வேண்டான்னு வெளியில் வந்துட்டோம் நானும் சிவராஜ் சிவராஜண்ணாமும் அதுக்கப்புறம் வருடம் போல் நீங்கள் வந்து சித்ரா பௌர்ணமிக்கு உங்களுடைய அன்னதானத்தை செய்யுங்கன்னு கூப்பிட்டு அங்கே ஒரு ரவுடி போல் தோட்டம் இருக்கிற திருமூர்த்தி பஸ் டிரைவர் அவர் வந்து அரசு பஸ் ஓட்டுநர் அதுலேயும் இருக்கிறாரு ட்ரஸ்ட்லேயும் இருக்கிறார் எப்படின்னு எனக்கு தெரியல பத்து பதினஞ்சு வருஷமாக அவரை வச்சு கோயிலில் நடக்கக்கூடாத சம்பவத்துக்கு எங்களை தயார் பண்ணி எங்களுடைய மாண்பு கெடுக்கும் விதமாக நடந்தாங்க நாங்கள் அப்போ நம்ம இந்துக்களுடைய மாண்பு இந்த கோயிலுடைய வரலாறு நம்ம குடும்பத்தோட மாண்பும் கெட்டு போகக்கூடாதுங்கிற ஒரு காரணத்தினால நாங்கள் அமைதியாக வெளியில் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு மாதம் அவகாச டைம் கொடுத்தோம் மன்னிப்பு கேட்குறக்கு அவங்க கொடுக்கல அந்த மன்னிப்பு கேட்கல நாங்கள் எஃப்ஐஆர் போட்டு முறையாக ஹைகோர்ட்டில் ரெண்டு ரிட் போட்டு அதனுடைய வழிகாட்டுதல் பேரில் ஹெச்ஆர்என்சி ஒரு அஞ்சு இன்ஸ்பெக்டர் போட்டு இருபத்தொம்பது குற்றச்சாட்டுகளை வந்து அவங்க முன்னாடி முன் வச்சு ரெண்டு வருஷமாக கேஸ் நடந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அதுக்கு மிக சரியான தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க அதைய சமுதாயத்தில் உங்ககிட்ட மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்றதுக்காக அதையை இடத்துல நாங்கள் பகிர்றதுக்கு தான் இந்த மீட்டிங் வச்சுருக்கிறோம் என்ன காரணமாக இனிமேலாவது இந்த இந்து கோயிலில் கோடான கோடிக்கணக்கான சொத்துக்கள் வந்து இதில் வந்து இப்போது பார்த்திங்கன்னா அந்த தர்மிங் மலையோரத்துலேயே ஒரு மூணு ஏக்கர் கோயில் பூமி இருக்குது எல்என்டி பைபாஸில் ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கோயில் நூற்றி இருபத்தஞ்சி கோடி ரூபாய் சொத்து இருந்து இப்போ பிரச்சாரம் சேரி எடுத்துருக்கிறாங்க ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கக்கூடாது மக்கள் பணம் சரியான முறையில் வரவு செலவு செய்யப்பட்டு அது கோயிலுக்கோ அல்லது மக்கள் அந்த கோயில் சார்ந்த மக்களுக்கோ எச்ஆர்என்சிக்கோ போய் சேரணுங்கிறத எங்க வேண்டுகோள் நன்றி வேற ஏதாவது நீங்க கொஸ்டின் கால் புணர்ச்சிக்கு காரணம்னா இப்போ எனக்கு அவருக்கு தனிப்பட்ட விரோதமே இல்லை என்னை கொண்டு போய் அவரு தான் அங்கே இன்செர்ட் பண்றாரு வரவு செலவு நடந்து உங்களுக்கு தெரியும் ரியல் எஸ்டேட் துறையில முப்பது ஆண்டு காலமா நான் இருக்கிறேன் சொல்லி வயிற்ர்டில் நம்ம பண்ணி என் வாழ்நாளில் ஒரு கேஸ் யார் பேர்லேயும் நானும் கொடுத்ததில்லை என் பேர்லையும் யாரும் கொடுத்ததில்லை இதில் கால் புணர்ச்சிக்கு எந்த ஒரு ஒரு வாய்ப்பே கிடையாது என்ன காரணம்னா வரவு செலவு உண்டியல் வந்து நீங்கள் பாருங்கள் வரவு செலவு உண்டியல் வந்து இந்த மாதிரி வச்சு பணம் எடுக்கிறாங்க இதைய முறைப்படுத்தி அக்கௌண்ட்டுக்கு கொண்டு வரோம்னு நம்ம சொன்னோம் இப்போ கோயில் கடலில் தான் போயிட்டுருக்குதுன்னு சொன்னாங்க இந்த ரெண்டாண்டு ஆண்டு காலத்துல லட்சம் ரூபாய் தீர்ப்பிலேயே கொடுத்துருக்குறாங்க கோயிலுக்கு வசூல் வந்து செய்யப்பட்டிருக்குது இதுல கால் புரட்சிக்கு ஒரு இடமே இல்லைங்க அதாவது நான் வந்து எஃப்ஐஆர் போட்டது இவர் மேலையும் திருமூர்த்தி பூசாரி மேல போட்டோம் விசாரணையில அதில் இன்னும் அஞ்சாறு பேர் அந்த கேமரா ரவி ஜெயச்சந்திரன் ஏடிமட பாலு இன்னொரு அஞ்சாறு பேத்து மேல இப்போ நான் வந்து ஒரு அவர் கையில எப்பவுமே அன்னதானம் பண்றது எல்லாமே அவங்க கையில தான் பணம் அந்த கொடுத்த பணமே இல்லைன்னு சொன்னாங்க ஆனா போன பிரஸ் மீட்ல அவர் ஐயா வந்து இருபத்தி ரெண்டு லட்சம் கண்ணன் கொடுத்திருக்கிறாரு சொல்லி இருக்கிறார் நான் கொடுத்து இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ரெசிப்ட் கொடுங்க எனக்கான கல்வெட்டு வைங்க அப்போ தானே எனக்கு நான் கொடுத்த பணத்துக்கு ஒரு ஆதாரம் இருக்கும் பிற்காலத்தில் இது யார் செஞ்சாங்கன்னே தெரியாமல் போயிடும் அப்படி என்னோட கொஸ்டின் இல்லை நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்களுடைய கொஸ்டின் இது எச்ஆர்எம்சி வந்து ஹைகோர்ட்னுடைய டைரக்ஷன் பதினெட்டு வாரங்களில் இதை விசாரிச்சு தீர்ப்பு வழங்கணும்னு சொன்னாங்க இந்த ரெண்டு வரு அப்பவே அவங்க வந்து ஒரு அஞ்சு பேர் கொண்ட இன்ஸ்பெக்டர் குழு போட்டு மதுக்கரை ஒன்றியம் பூரா விசாரித்தாங்க இவங்க வந்து உண்டியில் வச்சது பண வசூல் பண்ணுனது கல்யாண மண்டப வாடகை கூட்டது இல்லைன்னு சொன்னாங்க அதுக்கு ரெசிப்ட்டு எல்லாம் அவங்க சப்மிட் பண்ணி எல்லாமே இந்த தீர்ப்பில் கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு அதுக்கான காப்பி நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அந்த இருபத்தெட்டு குற்றச்சாட்டும் நிரூபணம் பண்ணி உண்மையினு அப்ரூவல் வாங்காமல் கட்டினது ஃபாரஸ்ட் கட்ட அப்ரூவல் வாங்காமல் கட்டினது அனுமதி வாங்காமல் கட்டுனது அந்த அந்த இருக்கிற பொருளுடைய பதிவேடு வைக்காதது இதையெல்லாம் நம்ம பண்ண சொன்னனால தான் அவங்க வந்து அதை ஏற்றுக்கலை இப்போ ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மூட்டை அரிசி வருது எங்கே போகுதுன்னு தெரியாது திருப்பணி செய்கிறான்னு ரெண்டாயிரம் மூட்டை சிமெண்ட் வருது எங்கே போகுதுன்னு தெரியாது இல்லை அவங்க இது முப்பது ஆண்டு காலமாக இருக்குதுங்க லட்சங்கள இல்லை கோடிக்கணக்கில் இருக்கும்